ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம உங்களுடைய லட்சுமி பிரியா பேசுகிறேன். எனக்கு வந்து கி ஏஜிஎம்லேருந்து ப்ராடக்ட் வந்திருக்குது. அது எப்படி இருக்குது, என்ன ஏதுன்னு பார்க்கலாம். இப்போ தான் நான் ஓப்பன் பண்ணுறேன். ஏஜிஎம்மில் வந்து மளிகை ஜாமான் கிட்டு தான் நான் ஜாயின் பண்ணியிருந்தேன். ரெண்டு ஐடி போட்டிருந்தேன், எனக்கும் என் பொண்ணுக்கும். இப்போ எனக்கு ப்ராடக்ட் வந்திருக்கு. அதை தான் அன்பாக்ஸ் பண்ணி உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். பாருங்கள், ஏஜிஎம் சென்னை வந்திருக்குதா? எஸ்டி கொரியர் மூலியமாக எனக்கு வந்திருக்குது. லட்சுமி பிரியா எனக்கு வந்திருக்கு. என்னென்ன ப்ராடக்ட் வந்திருக்குது அப்படின்னு பார்ப்போம். நல்லா ஸ்ட்ராங்காக தான் போட்டிருக்காங்க பேக்கேஜு. நம்ம ஓப்பன் பண்ணணும். இப்போ நல்லா ஓப்பன் பண்ணி பார்ப்போம். ரெண்டு ஐடிக்கு போட்டிருந்தேன்ல, அதனால் ரெண்டு புடவை வந்திருக்கு பாருங்கள். இது ஒரு புடவை, இது ஒரு புடவை, ரெண்டு புடவை வந்திருக்கு. மளிகை ஜாமான் அப்படியே ஒரு பை அழகாக ஜிப்பு போட்டு ரெண்டு கிட்டுக்கு ரெண்டு பை வந்திருக்கு. என்னென்ன பொருள் வந்திருக்கு? பாப்புலர் அப்பளம், ஆசீர்வாத் கோதுமை மாவு அரை கிலோ, சோம்பு வந்திருக்கு, மல்லி வந்திருக்கு, துவரம் பருப்பு வந்திருக்கு, ஒரு கோல்கேட் பேஸ்ட்டு, வெந்தயம், வெள்ளை உளுத்தம் பருப்பு, பாசிப்பயிறு, சர்க்கரை, ரவா வந்திருக்கு, மேகி வந்திருக்கு. மேகி வந்து ரெண்டு பாக்கெட் வந்திருக்குப்பா. வெந்தயமும் ரெண்டு பாக்கெட் வந்திருக்கு. கடலைப்பருப்பு, சோம்பு ரெண்டு பாக்கெட் வந்திருக்கு. வெள்ளை மொச்சை, சேமியா, கொண்டக்கடலை, துவரம் பருப்பு, டீ தூள், டாடா டீ தூள், ஜவ்வரிசி, மிளகாய், சீரகம், வெள்ளை சோயா. இது வெள்ளை சோயா. எடுக்க எடுக்க வந்துக்கிட்டே இருக்கு. சோயா இது நம்ம சமையல் சோயா. மீல் மேக்கர். கடுகு வந்து நல்ல சின்ன கடுகாக சூப்பராக இருக்குது. பச்சை பட்டாணி. இது வந்து நம்ம தட்டைப்பயிறு. கடுகு, கடுகும் ரெண்டு பாக்கெட் வந்திருக்கு. உப்பு, மஞ்சத்தூள், மாப்பிள்ளை சம்பா அவல், பாசிப்பருப்பு. இதையெல்லாம் அழகாக அடுக்கி உங்களுக்கு திரும்பவும் காட்டுறேன்.